என் அன்பு குழந்தையே, உன்னை சுற்றியுள்ள இடங்களை பார். ஐம்பது ஆண்டுகளுக்கு முன் இருந்ததைப் போலவா இப்பொழுது இருக்கிறது? நிறைய மாறி புது பொலிவோடு அல்லவா காட்சி தருகிறது. இதே இடம் நூறு ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு காடாகத்தான் இருந்திருக்கும். இன்றைக்கு ஒரு மனிதனால் தொடப்பட்டு இந்த நிலைக்கு அது மாறி வந்திருக்கிறது. வசதி வாய்ப்புகள், மக்களின் நடை உடை பாவனைகள், வாழ்வாதாரங்கள் என எல்லாமே முற்றிலுமாக மாறியிருப்பதை பார்க்கிறோம். ஒவ்வொருவரும் துணிந்து தங்கள் வாழ்வில் மாற்றத்தை கொண்டு வந்ததால் இத்தகைய மாறுபாடுகளை இந்த உலகம் பார்த்தது. மாற்றத்தை கொண்டு வருபவர்கள் மிகவும் உயர்ந்த நிலைக்கு போய்விடுகிறார்கள். இது சரியா தப்பா என யோசித்தபடி இருக்கின்ற இடத்திலேயே நிற்பவர்கள் இன்னமும் வளராமல் இருக்கிறார்கள். மாற்றத்தினால் முன்னேற்றம் உண்டாகுமே தவிர ஏமாற்றம் உண்டாகாது. ஏமாற்றம் வந்து சேர்கிறது என்றால் உனது நடத்தையில், பிறருடனான சேர்க்கையில், அறிவு பலத்தினில் ஏதோ மாற்றத்தை சந்தித்திருக்கிறாய் என்றுதான் பொருள். மாற்றமானது அறிவுபூர்வமாக யோசனை செய்யப்பட்டு அதன் அடிப்படையில் அமைய வேண்டிய விஷயம். நமக்கு இவ்வாறின்றி ஒரு மாற்றத்திற்குள் சென்றால் என்ன செய்வது என தெரியாமலே தோற்றுவிடுவோம். நிறைய பேர் மாற்றத்தை நினைத்தால் பயந்து போகிறார்கள். என்ன ஆகுமோ எப்படியாகுமோ என்ற கவலையில் மாற்றத்திற்கு மாறாக அவர்கள் தயங்குகிறார்கள். இதற்கு காரணம் அவர்கள் மாற்றத்தினால் வருகின்ற விளைவுகள் பற்றி அறியாமல் இருப்பது. ஒரு பெண்ணிடம் கல்யாணம் செய்து கொள் என்றால், வேண்டாம், என் அப்பா அம்மாவை விட்டு போக என்னால் முடியாது, கடைசி வரை நான் அவர்களுடனே இருந்து விடுகிறேன் என்கிறாள். எவ்வளவு காலம் பெற்றோருக்காக அவள் அவர்களுடன் இருப்பாள்? பெற்றோரின் காலம் முடிந்துவிட்ட பிறகு இவளது நிலைமை என்ன என இவள் யோசித்திருப்பாளா? மாட்டாள். கன்னியாக இருப்பவள் மணமகள் என்ற மாறுதலுக்கு உட்பட்டு இல்லறத்திற்குள் நுழைய வேண்டும். அதன் பிறகு வேண்டுமானால் தன் பெற்றோரை தன்னுடன் வைத்து கொள்ளவும் அவர்களுக்கு உதவி செய்யவும் ஒரு திட்டத்தை வகுத்து கொள்ளலாம். சொந்த ஊரை விட்டு பட்டணம் போனால் உன் வாழ்க்கையில் பெரிய மாற்றம் வரும் என சொன்னால், இந்த ஊரை விட்டு போவதற்கு என்னால் முடியாது, சின்ன வயதிலிருந்து நான் பார்த்து வளர்ந்த ஊர் என தவிர்த்து இன்னும் ஏழையாக வாழ்கின்றவன் இருக்கிறான். இப்படிப்பட்டவர்கள் கொஞ்சம் காலம் கழித்து விவசாயம் பொய்த்து விட்டது, உறவினர்கள் கைவிட்டார்கள் என ஏதாவது ஒன்றை கூறியவாறு சுற்றி கொண்டிருப்பார்கள். கிராமப்புறங்களில் பலர் இப்படித்தான் ஊர் சுற்றி கொண்டும் சீட்டு ஆடிக்கொண்டும் தம் வாழ்வை அர்த்தமற்றதாக ஆக்கிக்கொண்டு கடவுள் தந்த மனித பிறப்பின் மகத்துவத்தை உதாசீனப்படுத்தி வாழ்நாளை எந்த பயனும் இல்லாமல் விரயமாக்குகிறார்கள். சிலர் தம் வாழ்வை சரியான வழியில் மாற்றாமல் ஏமாந்து குடிப்பழக்கம் போன்றவற்றிற்கு அடிமையாவதை பார்க்கிறோம். திட்டமிட்டு வாழத் தெரியாதவர்கள் இரண்டு முள்களும் இல்லாத கடிகாரங்களைப் போல வீணாகி விடுகிறார்கள்.
எனக்கு இதுவே போதும், இப்படியே வாழ பழகி கொண்டால் போதும் என்று கூறுகின்ற சிலரை பார்க்கிறோம். இவர்கள் விதைக்கின்ற காலத்தில் சோம்பேறிகளாக இருந்துவிட்டு பின் நாளில் அறுவடைக்காக வந்து நிற்பார்கள். கொஞ்சம் பணம் செலவானாலும் கவலைப்படாமல் நல்ல பள்ளியில் பிள்ளையை சேர்த்து படிக்க வைத்தால் எதிர்காலம் நன்றாக இருக்கும் என கூறினால் இப்போதுள்ள நிலைக்கு மிகச் சிறிய பள்ளிக்கூடமே போதும் என்றிருக்கும் பல பெற்றோரையும் பார்க்கிறோம். இப்போதுள்ள நிலையை நினைத்து பார்த்து தங்களை மாற்றிக்கொள்ளவோ தங்களுடைய சந்ததியை மாற்றத்திற்கு உட்படுத்தவோ எந்த முயற்சியையும் மேற்கொள்ளாமல் இருப்பவர்கள் எதிர்காலத்தை கோட்டை விடுகிறார்கள். இப்படி மாற்றத்திற்கு தயாராகாமல் தயங்கி தனது வாழ்க்கையை சீரழித்துக் கொள்ளும் எத்தனையோ பேருக்கு வாழ்க்கை தருவதற்கு இந்த ஷீரடி தயாராக இருக்கிறது. மாற்றம் ஒவ்வொருவர் வாழ்விலும் தவிர்க்க முடியாதது. மாற்றம் என்பது நம்மை ஒரு புதிய வழியில் நகர்த்தும் ஒரு வாய்ப்பே தவிர நம்மை படுகொழியில் தள்ளும் ஒரு நிலை அல்ல. குழந்தை சிறுவனாகி, சிறுவன் மாணவனாகி, மாணவன் வேலைக்கு போகின்றவனாகி, வேலை பார்க்க போகிறவன் வாழ்க்கையுள் நுழைவது மாற்றம். இவ்வாறு வாழ்க்கையில் மாற்றமானது புது நிலைக்கும் புதிய துவக்கத்திற்கும் ஒருவரை கொண்டு செல்கிறது. ஆனாலும் நாம் பழக்கமான சூழலை விட்டு வெளியே வர விரும்பாமல் அல்லது தயக்கத்துடன் அங்கேயே இருக்க விரும்புகிறோம். சில சமயம் நாமே எதிர்பாராத விதமாக வாழ்க்கை மாறுகிறது. எதுவும் நமது கட்டுப்பாடு இல்லாமல் போகிறது. தோல்விகளும் இழப்புகளும் தொடரும்போது தவறுக்கு மேல் தவறு செய்து தவிக்கிறோம். மாற்றம் வேறு விதமாக வேலை பார்க்கிறது. உண்மையில் இப்படிப்பட்ட நிலைகள் யாவும் நீங்கள் உங்களது சக்தியை உணர வேண்டிய நேரம். நாம் விழும்போது தடுமாறுகிறோம். இதற்கு என்ன பொருள்? பிடிமானத்தை நாடுகிறோம் என்று பொருள். அந்த பிடிமானம் கிடைத்துவிட்டால் தடுமாற்றத்தோடு தப்பித்து கொண்டு விடுவோம். இல்லாவிட்டால் கீழே விழுவதை யாராலும் தடுக்க முடியாது. நீ உண்மையான சாய் பக்தன். உன்னை தாங்கி பிடிக்கத்தான் நான் உன்னோடு இருக்கிறேன். அதனால் நீ தடுமாறினாலும் எந்த சூழலிலும் விழமாட்டாய். ஒருவேளை விழுந்துவிட்டால் என்னை சரியாக பிடித்து கொள்ளவில்லை என்று தான் பொருள். சில சமயம் இலையுதிர்காலத்து மரத்தைப் போல எல்லாவற்றையும் இழந்துவிட வேண்டிய காலம் நிலை இருக்கலாம். இப்படிப்பட்ட நிலையில் சோர்வடைந்து எல்லாம் போய்விட்டது என்று புலம்புபவர்களை பார்க்கிறோம். அதற்காக உயிரை விட்டு விடுவதில்லை. நமக்கு நல்ல நேரம் வரும் என காத்திருக்கிறோம். இந்த காத்திருப்புக்கு என்ன காரணம்? இலையுதிர்காலத்தாலோ புயலாலோ மரம் இலைகளை இழந்தாலும் மண்ணுக்குள் மிக ஆழமாக போன வேர்களை இழக்கவில்லை. எனவே அது பட்டு போகாமல் மீண்டும் துளிர்விட்டு எழுந்திருக்க முடியும். ஓரறிவுள்ள மரத்துக்கே இது தெரிகிறது. இதனால் தான் இலைகளை இழந்த பிறகும் கூட அது பொறுமையாக வெயிலை சமாளிக்கிறது. நம்பிக்கையாக வேர் நீரை உறிஞ்சி மரத்தை மீண்டும் துளிர்க்கச் செய்கிறது. இப்போது முன்பிருந்ததை விட மரமானது பச்சை பசேல் என்றும் பூக்களை பரப்பியும் தலை தலைத்து வாழ்கிறது.
உனக்கு கஷ்டம் வரும்போது வாடிவிடாதே, மரத்தைப் போல தாங்கிக்கொள். நேரம் வரும்போது எல்லாமே திரும்ப வரும். உன்னால் மீண்டும் எழுந்திருக்க முடியும். எவ்வளவு சோதனை வேண்டுமானாலும் உன்னை தாக்கட்டும். உனது நம்பிக்கையாக நான் இருக்கிறேன். அவை அனைத்தையும் தகர்த்துவிட்டு உன்னை தழைக்கச் செய்வேன். உனக்கோ நிறைய வேலைகள் உண்டு, எனக்கோ உன்னை பாதுகாக்கின்ற வேலையை தவிர வேறு எந்த வேலையும் இல்லை. உன்னுடைய ஆரம்பகால வாழ்க்கையை கொஞ்சம் நினைத்துப்பார். எவ்வளவு கஷ்டம், கடினமான பாதைகளை கடக்க வேண்டியதாக இருந்தது. ஒவ்வொரு ரூபாய்க்கும் அவதிப்பட்ட அந்த காலத்தை மறந்து விடாதே. அப்படிப்பட்ட நிலைமையில் இருந்து இந்த நிலைமைக்கு நீ வருவதற்கு அனுபவித்த பல இன்னல்களை உன்னால் மறக்கவே முடியாது. ஒரு பக்கம் உறவுகளின் துரோகம், மறுபக்கம் நம்பியவர்களின் துரோகம், காலம் எதிராக மாறி அது தன் பங்குக்கு செய்த துரோகம் என்று துரோகங்களால் அலைக்கழிக்கப்பட்டாய். ஆனால் சாமர்த்தியமாக ஒவ்வொன்றையும் தாண்டி தாண்டி வந்தாய். இவ்வாறு தாண்டி வந்த நிலையைத்தான் மாற்றம் என்கிறேன். உனது வாழ்வில் நீ எதிர்பார்த்த மாற்றம் நிச்சயம் உண்டு. இன்றைக்கு உனக்கு எதிராக நடப்பவர்கள் எல்லோரும் ஒரு நாள் மீண்டும் உன் முன் கை கட்டி நிற்கத்தான் போகிறார்கள். தங்கள் தவறுகளுக்காக உன்னிடம் மன்னிப்பு கோரி நிற்பார்கள். காலமானது மாறிக்கொண்டே போகிறது. எத்தனையோ பேர் இந்த கால மாற்றத்தினால் காணாமல் போனார்கள். உன்னையோ நான் இரும்பு தூண் போல உறுதியாக்கி நிலைத்து நிற்கச் செய்திருக்கிறேன். உன்னை பாடாய்படுத்திய கிரகங்கள் யாவும் இப்போது உன்னை உயர்த்தி பிடிக்க ஒப்புக்கொண்டிருக்கின்றன. ஆகவே உன்னுடைய நிலைமையானது யாரும் எதிர்பாராத வகையில் உயரப்போகிறது. இந்த மாற்றத்திற்காக நீ காத்திரு. வாழ்வில் மாற்றம் வரும்போது தயங்காதே. புதிய அனுபவங்களுக்குள் புகுந்துவிடு. புதிய வேலை, புதிய உறவுகள், புதிய நட்புகள், புதிய வாய்ப்பு, புதிய வசதி என எந்த புதியவை வந்தாலும் ஏற்றுக்கொள். அது உன்னை உற்சாகமாக செயல்பட வைக்கும், சிந்திக்கவும் வைக்கும், நிறைய விஷயங்களை கற்றுத்தரும். மாற்றம் என்பது வெற்றிக்கான முதல் படி. வெற்றிக்கு முன் எண்ணற்ற சவால்களை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். அவற்றை கண்டு அஞ்சி ஓடாமல் சவால்களை ஏற்று அதனுடனே போராடியபடி வாழ்ந்து வெற்றிக்கொள். மாற்றம் எப்போதும் நம்முள் மறைந்திருக்கும். சக்திகளை தாண்டி எழுப்பும். ஓரிடத்தில் வேலை போனால் வேறு இடத்தில் வேலை தேடவும், விருப்ப வேலைகளை அடைவதற்காக அதற்கு உரிய கல்வியில் ஈடுபடவும் சக்தியை மாற்றமே தருகிறது. உனக்கு திறமை இருக்கிறது, ஆனால் தைரியம் குறைவாக இருக்கிறது. இந்த தைரியத்தை அதிகப்படுத்தி, அதாவது வலிமையாக மாற்றவே மாற்றம் வருகிறது. மாற்றத்தை நமக்கு கிடைத்த பாடம் என நினைக்க வேண்டும். சாபம் என நினைத்தால் சோர்ந்து விடுவோம். எனவேதான் மாற்றத்தை முதலில் மனதிலிருந்து கொண்டு வர வேண்டும். மன உறுதிதான் எந்த மாற்றத்தையும் தாங்கக்கூடிய சக்தியை தரும். நீங்கள் நம்ப மாட்டீர்கள் என்று இன்று உன்னை நிராகரிக்கும் ஒருவரே வலிய வந்து உன்னை அங்கீகரிக்கும் நிலைமையும் உண்டாகலாம். இன்று பறிக்கப்பட்டது நாளையே திரும்பவும் உன்னிடம் கொடுக்கப்படலாம். உன்னை பற்றி புறம் பேசியவர்கள் புகழ்ந்து பேசவும் செய்யலாம். உடனிருந்து வெளியே சென்றவர்கள் மீண்டும் வந்து இணையலாம்.
பக்தியுள்ளவர்கள், வெற்றியின் மீது விருப்பம் உள்ளவர்கள் மாற்றத்தை அச்சம் உண்டாக்கும் அம்சமாக பார்க்காமல் நன்மைகளை தந்து முன்னேறும் சாதனமாகவே பார்ப்பார்கள். எனவே மாற்றத்தை எதிர்கொள், மாற தயாராகு. ஒவ்வொரு மாற்றத்திற்கு பின்னாலும் ஒரு அர்த்தம், ஒரு காரணம் இருக்கும். அதை உணர்ந்து கொண்டால் உன்னை மிஞ்ச ஒருவரும் இருக்க முடியாது. உனது வாழ்க்கை மிக அழகாக மாறும். என் குழந்தையே, உனக்கு சில யுக்திகளை நான் கற்றுத்தருகிறேன். அதை பின்பற்றி இழந்து போனதை திரும்ப அடைந்து கொள். முதலில் இலக்கை தீர்மானம் செய். அந்த இலக்கை அடைவதற்கான உபாயங்கள் என்ன என்பதை நன்றாக ஆராய்ந்து பார். இதற்கு யார் யாரெல்லாம் ஒத்து வருவார்கள், யாரெல்லாம் முரண்டு பிடிப்பார்கள் என கணக்கு போடு. முரண்டு பிடிப்பவர்களை கைக்குள் போட என்னென்ன வழிகள் என யோசி. சிறிய சிறிய அன்பளிப்புகள், அக்கறையான பேச்சுகள் என அவர்களை உனது வளையத்திற்குள் கொண்டு வந்துவிட முயற்சி செய். அவர்கள் சொல்வதை கேட்பது போன்று நடந்து கொள். இதனால் அவர்கள் உற்சாகம் அடைந்து இன்னும் ஊக்கமாக செயல்பட்டு உன் பக்கம் பலத்தை சேர்ப்பார்கள். எப்போதுமே தொலைநோக்கு பார்வை கொண்டவராக இருக்க வேண்டும். நீண்டகால மாற்றத்திற்கு வேலை பார்க்க வேண்டுமே தவிர இன்றைய மாற்றம் நாளைய மாற்றம் என தற்காலிக மாற்றங்களுக்காக உன்னுடைய உழைப்பை வீணாக்கக்கூடாது. உன்னுடைய வழியில் இருக்கின்ற சிக்கல்களை தீர்க்க மாற்று வழிகளை தேடி கற்றுக்கொண்டு முன்னேறு. தடை வந்துவிட்டதே என தயங்கி நின்று விடாதே, திரும்ப முயற்சி செய். மாற்றம் வரும்போது எதிர்ப்பை வெளியே காட்டாதே, அதை ஏற்றுக்கொள். நம்மால் கட்டுப்படுத்த முடியாத ஒன்றை ஏற்கும்போது நமக்கு பின்னாளில் நல்லதே விளையும். எவ்வளவோ சோதனைகளை வாழ்க்கையில் சந்தித்து விட்டாய். இனி வருவதெல்லாம் ஒரு புதிய சோதனையே கிடையாது, பயிற்சி தான். புதிய திறன்களை வளர்த்து கொண்டு மீண்டும் விட்ட இடத்தை பிடிக்க முயற்சி செய். உன்னுடைய நோக்கம் விரிவானதாக இருக்க வேண்டும். அப்போதுதான் அனைத்தையும் அட்ஜஸ்ட் செய்து கொண்டு போக முடியும். பிறரை புகழ்ந்து பேசு. நன்றியுணர்வுடன் நீ நடந்து கொள்வதாக சொல். அவர்களுக்காக பாடுபடுவதாக சொல். ஆதரவு காட்டு. இதுவரை நீ தனியாக சுமந்ததை சேர்ந்து சுமந்து கொள்ளலாம் என பேசு. முன்னாள் திட்டங்களை திரும்ப ஆலோசனை செய். எதை யாரிடமும் வெளிப்படுத்தாதே. இலக்குகளை புதுப்பித்து கொண்டே இரு. இவ்வாறு நடந்து கொண்டால் வாழ்க்கையிலும் சரி, வேலையிலும் சரி, அரசியலிலும் சரி, நீ உனக்கென ஒரு தனி இடத்தை பிடிக்க முடியும். தோல்வி என்ற நிலையிலிருந்து தப்பித்து எப்போதும் வெற்றியை நோக்கி உன்னால் நடக்க முடியும். தெரியாதவர்கள் என் வாழ்க்கையில் மாற்றம் எப்போது வரும் என கேட்கிறார்கள். ஒவ்வொரு நொடியும் மாறிக்கொண்டே இருக்கிறது. அதுவே உனது வாழ்க்கை மாறிக்கொண்டிருக்கிறது என காட்டுகிறது. அதாவது மாற்றம் என்பது இப்போதே உன் வாழ்க்கையில் ஏற்பட்டுள்ளது. இதை அனுசரித்து உனக்கு தேவையானதை பெற்றுக்கொள்ள வேண்டியது உனது பொறுப்பு. பின்னாலிருந்து உனக்கு உதவி செய்ய வேண்டியது எனது கடமை. ஓம் சாய்ராம்.